எனது அன்பு நேயர்களே வணக்கம். உலகெங்கும் வாழும் பாபு சயின்டிபிக் ஆஸ்ட்ராலஜி சேனலின் மகர ராசி அன்பர்களே, இந்த பதிவில மிக சூட்சுமமான ஒரு நாளை பற்றியும், இது எவ்வளவு அரிதானது, மீண்டும் ஒரு வாழ்நாளிலே கிடைப்பதற்கு அரிதானது என்பதை பற்றியும், அதிலே எது செய்தால், என்ன விஷயம் செய்தால் சாதாரணமாக ஒரு சிக்கல், அது என்ன சிக்கல் என்றால் கர்ம கிரகங்கள், அதாவது கர்ம நட்சத்திரத்திலே உங்களுடைய பிறவி ஜாதகத்திலே ஏதேனும் கிரகங்கள் இருந்து விட்டால் அந்த கர்ம வினை சாபத்திலிருந்து எப்படி விலகுவது என்பதற்கு வழி இருக்காது. பார்த்தால் மிக அற்புதமான ஜாதகமாகத்தான் இருக்கும். ஆனால் இந்த கர்ம நட்சத்திரங்களிலே சென்று அமரக்கூடிய ஒரு கிரகமானது அதனுடைய சித்து விளையாட்டை காட்டியே தீரும். மிக நுட்பமாக ஆராயக்கூடிய ஒரு ஜோதிட கருத்தின் மூலமாகத்தான் இது வெளிவரும். இந்த பதிவில் மிக முக்கிய விஷயத்தை பற்றி பார்ப்போம். அது 29 மார்ச் 2025 நிகழக்கூடிய மீண்டும் உங்கள் வாழ்க்கையிலே பார்க்க முடியாத ஒரு sani amavasai. சனிக்கிழமையிலே அமாவாசை என்பது வருடத்திலே நீங்கள் பலமுறை பார்க்கலாம். அந்த அமாவாசைகளுக்கு 1000 மடங்கு பவர் அதிகம் என்று நான் பல பதிவுகளை தந்திருப்பேன். ஆனால் இது அவற்றையெல்லாம் தாண்டி மிக அற்புதமானது. இந்த பதிவிலே காண்போம். இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மற்ற மகர ராசி அன்பர்களுக்கும் இதை ஷேர் செய்யுங்கள். நல்லது நல்லது நல்ல இடங்களிலே சென்று சேரும் போது நமக்கும் அந்த புண்ணிய பலன் என்பது வரும். 1000 ஆண்டுகளுக்கு ஒரு முறை சில விஷயங்கள் நிகழும். ஆனால் சில விஷயங்கள் கிட்டத்தட்ட ஒரு 10,000 ஆண்டுகளை நெருங்கும் போதுதான் நிகழும். அந்த சூட்சுமத்தை, அந்த 10,000 ஆண்டுகள் 1000 ஆண்டுகள் எல்லாம் என்று ஏன் சொல்கிறேன் என்ற சூட்சுமத்தை தொடர் பதிவிலே தருகிறேன். இந்த பதிவை பொறுத்தவரை ஒரு 200 ஆண்டு காலத்திற்கு முன்புதான் இப்படி ஒரு கிரகண நிலை வந்தது. இப்படி ஒரு சனி பெயர்ச்சி அல்லது சனி பகவான் மீனராசிக்கு செல்லும் போது அங்கு இருக்கும் போது ஏற்பட்ட கிரகணம். மூன்றாம் இடத்துல அங்கு ராகுவும் இருந்திருக்க வேண்டும். அப்படிப்பட்ட நிலை 200 ஆண்டுகளுக்கு பின்பு தான் வருகிறது. மூன்றாம் இடத்து ராகு மிகப்பெரிய அற்புதங்களை செய்பவன். அவன் இன்னும் சில மாதங்களே இருப்பான். மே மாதத்திலே அந்த ராகு இரண்டாம் இடத்திற்கு வந்து விடுவார். மிகப்பெரிய முயற்சிகளில் வெற்றியை தருவார். சனி பகவான் என்றாலே, சனி பார்வைப்பட்டாலே, சனி நம்மை கடந்தாலே, அதாவது ஒருவருடைய ராசியை கடந்தாலே அது பல நிலைகளிலே பல கஷ்டங்களை தந்துவிடும்.
துன்பமயமாக மாறக்கூடிய அமைப்புகளை எல்லாம் தரும். அதனால்தான் சனி பகவானை கண்டால் பயப்படாதவர்கள் இல்லை என்றே சொல்லலாம். மகரத்திற்கு இந்த விஷயம் நிச்சயம் 100க்கு 1000 மடங்கு தெரியும். கர்ம வினை பயனை தருபவன், ஆயுள் ஆகியவற்றிற்கு காரணமாக இருப்பவன். ஆகையினாலே இந்த நிலையில என்ன அற்புதம் என்பது பார்ப்போம். 29 மார்ச் 2025 முதலிலே சனி பெயர்ச்சி நிகழக்கூடியது. அந்த நாள் திதி என்று பார்க்கும்போது அமாவாசை. அமாவாசை திதி, சனிக்கிழமை, சனி பகவானுக்கு உகந்த நாள். இதுல ஒரு கிரகணம், ஒரு சூரிய கிரகணம். சரி, இது சாதாரணமாகவே சூரிய கிரகணம் என்பது அமாவாசை என்றால் அது நிகழக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்கும். ராகு இருக்கக்கூடிய இடத்திலோ கேது இருக்கக்கூடிய இடத்திலோ ஒரு அமாவாசை நிகழ்ந்தால் அது நிச்சயமான கிரகணமாகத்தான் அமைவதற்கான வாய்ப்பு அதிகம். ஆகையினாலே இது சாதாரணம். ஆனால் இங்கு என்ன ஒரு சூட்சுமம் என்றால், 7 கிரகங்கள் அதிஜல ராசியிலே, அதாவது அதிகப்படியான நீர் நிறைந்திருக்கக்கூடிய, அதாவது நீர் தத்துவம் அமைந்த இரட்டை பண்புகள் கொண்டிருக்கக்கூடிய மீன ராசியிலே மகர ராசிக்கு 3ஆம் இடத்திலே அமைகிறது. சரி, இதில் என்ன அப்படி 1000 மடங்கு 10,000 மடங்கு பலன் என்றால், இது நிச்சயமாக ஒரு அமாவாசை அப்போது ஒருவேளை உங்களுக்கு பித்திருக்கடன் இருக்கிறது, உங்களுடைய முன்னோர் இறந்தவர்களுக்கு நீங்கள் பித்திருக்கடமை செய்ய வேண்டியது இருக்கிறது என்றால் அது செய்வது 1000 மடங்கு புண்ணியம் தரும். இந்த நாளிலே பாவங்கள் கழியும் என்று நம்பியவர்களுக்கு தான் தெரியும் பாவம் என்ன புண்ணியம் என்ன என்று. சிலர் இதையெல்லாம் இறைவன் இருக்கிறாரா என்றால் இருந்தால் நல்லா இருக்கும் என்றெல்லாம் சொல்லுவார்கள். ஆனால் அவர்கள் தனிப்பட்ட முறையிலே பார்த்தால் இறைவனை நாடி செல்லக்கூடிய அமைப்பு என்பது இருக்கும். ஆகையினாலே இறைவன் இல்லாத இடம் என்பதே இல்லை. மிகப்பெரிய விஞ்ஞானிகளாக இருந்தாலும் கூட இந்த நிலை அவர்களுக்கு தெரியும். ஆகையினால் இப்போது இந்த பங்குனி மாதத்திலே சூரியன் சந்திரன் மீன ராசியிலே 3ஆம் இடத்திலே, மகர ராசிக்கு 3ஆம் இடத்திலே இணைந்து, இது நிச்சயமாக இன்னும் ஒரு இது இதற்கு முன்பு ஒரு 200 ஆண்டுகளுக்கு முன்பு இப்படி ஒரு நிகழ்வு அங்கு நிகழ்ந்தது. அதாவது சனி பகவானும் ராகுவும் இருக்கக்கூடிய ஒரே ராசியிலே ஒரு கிரகணம். ஆனால் நிச்சயமாக சொல்கின்றேன், இன்னும் ஒரு 1000 வருடங்கள் கிடந்தாலும் இது போன்ற ஒரு நிகழ்வை மக்கள் பார்க்க இயலாது. அதனால் இந்த நாளிலே எளிய பரிகாரம் என்ன செய்யலாம்? நீர்க்கடமை உங்களுக்கு இருந்தால் உங்களுடைய அந்த கர்ம வினை பயனால் கர்ம நட்சத்திரத்தில ஏதோ ஒரு கிரகம் இருந்து விடுகிறது என்றால், சாதாரணமாக எள் கலந்த நீரிலே எள்ளை கலந்து ஒரு நல்ல தூய பாத்திரத்திலே வீட்டு வாயிலிலே இந்த கிரகண நேரத்திலே வைப்பது. இந்த கிரகண நேரத்திலே அமைதியாக இருந்து இறைவனை வேண்டுவது அல்லது நல்ல சிந்தனையோடு உங்களுக்கு நல்லவை என்ன வேண்டும் என்பதை மனதிலே நினைத்து வேண்டுவது சிறப்பாக இருக்கும். கிரகண கால அனுஷ்டானங்கள் என்று சொல்வது, கிரகணம் இங்கு இந்தியாவில் தெரியாது என்றாலும் கூட பகல் பொழுதிலே இந்த கிரகணம் நடக்கிறது. அதாவது 29 மார்ச் 2025 அன்று 2:20 துவங்கி 4:17 அளவிலே உச்சம் பெற்று 6:13 முடியும். அதே சமயத்திலே 4:27 மாலையிலே அந்த அமாவாசை திதி முடிவடைந்து விடுகிறது. ஆனால் அந்த திதியை கடந்தும் இந்த கிரகணம் இருக்கிறது. ஆகையினாலே கிட்டத்தட்ட ஒரு 3 மணி முதல் சற்றேறக்குறை 6:30 மணி வரை உங்களால் இயன்ற அளவிற்கு அமைதியாக இருந்து ஒரு தானம் தவத்திலே ஈடுபடுவது, இந்த அமாவாசைக்கு முன்போ அல்லது பின்போ எளிய தானங்கள் முடிந்தால் செய்வது, இவை சிறப்பை ஏற்படுத்தும். எள் தீப வழிபாடு, அதாவது நல்லெண்ணெய் தீப வழிபாடு செய்வது சிறப்பை ஏற்படுத்தும். அது மட்டுமல்ல, இவை தெற்கை நோக்கி ஒரு விளக்கேற்றி வைத்து வழிபாடு செய்வது என்பது உங்களுடைய பித்ருக்களுடைய அருள் கிடைக்கும். பித்ரு அருள் ஏன் தேவை? பித்ருக்களுடைய அருள் இல்லை என்றால் இறைவனும் அருள் புரிய மாட்டான். அதனால்தான் வள்ளுவனும் சொல்லி இருப்பார், தென்புலத்தார் என்று சொல்வார். தென்புலத்தார் என்றால் நாம் உருவாக காரணமாக இருந்து மறைந்து தெற்கு திசையிலே சென்று குடியிருப்பவர்கள் என்று திருவள்ளுவரும் சொல்லி இருக்கிறார். வேதமும் அதைத்தான் சொல்கிறது. ஆகையினால் இந்த நாள் நமக்கு ஆன்மீக ரீதியாகவும் சரி, ஜோதிட ரீதியாகவும் சரி, மிக முக்கியமான ஒரு நாளாக அமைகிறது. கர்ம நட்சத்திரம் என்றால் என்ன? குறிப்பாக சொல்ல வேண்டும் என்றால் மகர ராசிக்குள் செவ்வாயினுடைய நட்சத்திரம் இருக்கிறது. செவ்வாய் உச்சம் பெறுவார். எங்கு? மகர ராசியில. ஒருவேளை அந்த செவ்வாய் நட்சத்திரமான அந்த அவிட்ட நட்சத்திரத்தில உங்களுடைய அந்த ராசியினுடைய சந்திரன் அமைந்திருக்கிறார், அல்லது வேறு ஏதேனும் ஒரு கிரகமும் அங்கு கூட இணைந்திருக்கிறது. அப்படி இல்லை என்றாலும் கூட மற்ற செவ்வாயினுடைய நட்சத்திரங்களான மிருகசீரிடம், அவிட்டம், சித்திரை இந்த 3 நட்சத்திரத்திற்குள் எங்கோ இருக்கிறது என்றால் அதிலே கர்ம நட்சத்திரத்திலே ஒரு கிரகம் அமைந்திருக்கிறது என்றால் அது சிக்கலை தரும். ஆகையினால் அந்த ஜாதக பரிகார தோஷ பரிகாரம் செய்ய வேண்டும் என்றால் நீங்கள் 1000 லட்சத்தை எல்லாம் கொடுத்து தேடி தேடி செய்ய வேண்டியதில்லை. இந்த நாளிலே ஒரு விளக்கேற்றி ஒரு வழிபாடு செய்வது, அமைதியாக இருப்பது, எளிய முறையிலே தியானம் செய்வது. பல பதிவுகளை தந்திருக்கின்றேன் சோடசக்கலை நேரம் என்று. தியானம் செய்வது என்பது உங்களுடைய மன சுத்தியை வெற்றியை தந்துவிடும். உங்களுடைய இந்த பிறவி ஜாதகத்திலே இருக்கக்கூடிய அமைப்புகளிலே சிக்கல், கர்ம கிரகத்தின் சாபம் இருந்தால் அது நீங்கிவிடும். சரி, கர்ம வினை பயனை எப்படியெல்லாம் சொல்லலாம்? ஒருவேளை அவிட்ட நட்சத்திரமாக இருக்கிறது என்றால் அவிட்ட நட்சத்திரத்திற்கு ஒரு கர்ம பயன் இருக்கும். அவர்கள் நிலம் வாங்குகிறார்கள் என்றால் என்ன நடக்கும்? பெரும்பாலும் அந்த நிலம் ஏற்கனவே ஒரு பிரேத தோஷத்திலே இருந்திருக்கலாம், அல்லது குழந்தைகள் இல்லாதவர்களுடைய சொத்தாகவும் இருக்கலாம். இதை நீங்கள் ஆராய்ச்சி செய்து பார்த்தால் நிச்சயமாக இது இருக்கும். இதனால் நிலத்திலே பிரச்சனை இருக்கும். இப்படி பல ரூப பிரச்சனைகளிலிருந்து வெளிவருவதற்கு இந்த நாளில எளிய பூஜை. இது முடிந்த பின்பு உங்களுக்கு பிடித்த இல்லங்களுக்கு அருகிலே இருக்கக்கூடிய சிவாலயங்களுக்கு சென்று வழிபடுவது, எளிய மந்திரங்கள், தெரிந்த மந்திரங்களை சொல்வது, இறைவனின் நாமத்தை சொன்னாலே உங்களுக்கு அற்புதங்கள் நிகழும். ஆகையினாலே அமாவாசை என்றாலே ஒரு திதி தர்ப்பணம் செய்தால் 1000 மடங்கு சிறப்பு, கிரகணம் என்றால் 10,000 மடங்கு சிறப்பு, 7 கிரக சேர்க்கை என்பது மேலும் ஒரு 1000 அல்ல, ஒரு 7-8 ஆயிரம் ஆண்டுகளானாலும் நீங்கள் இந்த நிலையில மீன ராசியிலே அதிஜல ராசியிலே மீண்டும் இப்படி ஒரு நிகழ்வை காண்பதற்கு வாய்ப்பே இல்லை. ஆகையினால் சனி தசை, சனி புக்தி அல்லது ஏழரை சனியிலிருந்து நிச்சயம் 100க்கு 100 வெளிவரக்கூடிய மகர ராசி என்பர்களே, இந்த நாளிலே எளிய, அந்த நாளிலே எளிய பூஜை, விளக்கேற்றி ஒரு பூஜை என்றால் என்ன, பெரிய ஆடம்பரமெல்லாம் அல்ல, அமைதியான நிலையை மனதை ஒருநிலைப்படுத்தி செய்வது என்பது சிறப்பை ஏற்படுத்தும். அப்படி இல்லை, ஒருவேளை உங்களுடைய ஜாதகத்திலே இந்த மீன ராசி கட்டத்திற்குள் கேது இருக்கிறார் என்றால் நிச்சயமாக இதை தவறாமல் செய்யுங்கள். ஏனென்றால் நிச்சயம் செய்ய வேண்டும். அதனுடைய உள் அர்த்தத்தை தொடர் பதிவுகளிலே பார்க்கலாம். இந்த வாழ்நாளில் ஒரு முறைதான் வரக்கூடிய இந்த நிகழ்வை தவற விடாதீர்கள். அந்த sani amavasai அந்த கிரகண நேரத்திலே எளிய பூஜை செய்யுங்கள். கிரகணத்திற்கான அனுஷ்டானங்களை கடைபிடிப்பது என்பது சிறப்பை ஏற்படுத்தும். எனது அன்பு நேயர்களே, தொடர்ந்து இணைந்திருங்கள். இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் சப்ஸ்கிரைப் செய்து பெல் பட்டன் அழுத்தி தொடர்ந்து இணைந்து ஆதரவு தர அன்போடு வேண்டுகின்றேன். இந்த பதிவை மற்ற உங்களுடைய உற்றார் உறவினர் நண்பர்களுக்கும் பகிருங்கள்.